ஹாய், நான் மேகலா. Shayani Ekadashi. இந்த சயன ஏகாதசி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதம் ஆறாம் தேதி வருது. இந்த ஏகாதசி அன்னைக்கு நாள் முழுவதுமே விரதம் இருந்து இரவு எட்டு பதினஞ்சில் இருந்து ஒன்பது பதினைந்துக்குள்ளே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த ஏகாதசி ஆஷாட மாதத்தில் வளர்ப்பிறை ஏகாதசி, சயன ஏகாதசி, தேவ சயன ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசியை அதிர்ஷ்டத்தின் ஏகாதசின்னு சொல்லுவாங்க. முன்னொரு காலத்தில் சூரிய வம்சத்தில் ஒரு துறவி அரசனாக இருந்தார். அவர் பெயர் வந்து மாந்ததா. இவரோட ஆட்சியில் அரசரும் சரி, மக்களும் சரி, மற்ற உயிரினங்களுமே சந்தோஷமாகவும் செல்வ செழிப்போடனும் ஆட்சி நடத்தி வந்தார். அவரோட ராஜ்யத்தில் திடீர்னு ஒரு மூன்று வருஷம் வறட்சி ஏற்பட்டது. அங்கே வாழ்கிற மக்கள் பஞ்சத்தாலும் சாப்பிட்றதுக்கு தானியம் இல்லாமலும் யாகங்கள் கூட செய்ய முடியாத அளவுக்கு வறட்சி ஏற்பட்டது. யாகங்கள் செய்கிறதுக்கு நெய் தேவைப்படும், நெய் கூட கிடைக்கல. தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாத அளவுக்கு வறட்சியாக இருந்தது. இந்த நிலையை எப்படி மாற்றுறதுன்னு சொல்லி யோசித்து யோசித்த மன்னர் மாந்தா அங்கும் இங்கும் அலைந்து அங்கே உள்ள ஆசிரமத்தில் ஒரு பெரிய முனிவரை தேடி சென்றார். சென்று அந்த முனிவரிடம் தன்னுடைய ராஜ்யத்தில் நடந்த நிலைமைகள் எல்லாத்தையுமே விவரித்தார். அதற்கு அந்த முனிவர், நீயும் உன் ராஜ்யத்தில் உள்ள மக்களும் ஆஷாட மாதத்தில் வர தேவசயன ஏகாதசியை விர விரதம் இருந்து வழிபாடு செய்ய கூறினார். இதை கேட்டதும் மன்னருக்கு அந்த முனிவர் இரண்டாவது பிரம்மர் போல் தெரிந்தது. உடனே தனது ராஜ்யத்திற்கு சென்று ராஜ்ய மக்களையும் தானும் தேவசயன ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டனர். இந்த சயன ஏகாதசி அன்று தேவசயன ம ஏகா மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன். தேவசயன ஏகாதசி மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யணும். ஏழ்மை நீங்கிறதுக்காண்டி இந்த வழிபாட்டப்ப தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் ஒரு பகுதி பச்சரிசி, ஒரு கைப்பிடி அளவு காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக புளி, ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு, இந்த நாலு முறையும் அந்த தாம்பூலத்தில் தனித்தனியாக வச்சு அதற்கு மேலே பதினோரு மாவிளக்கு வைக்கணும். மாவிளக்கில் தீபம் ஏற்றுறதுக்கு நல்லெண்ணெய் இல்லை நெய் பயன்படுத்தலாம். தீபம் ஏற்றுறதுக்கு திரி வந்து பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். Thank you.